எங்கள் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் திண்டிவனம் கல்வி மாவட்ட அதிகாரி ஐயா மற்றும் அம்மா அவர்களுக்கும் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் விழாவினை தலைமையேற்று சிறப்புற நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் செஞ்சிக்கோட்டை தொன்மை பாதுகாப்பு மன்ற தலைவர் ஐயா அவர்களுக்கும் விழுப்புரம் மாவட்ட வியாபாரிகள் ஐயா அவர்களுக்கும் விழுப்புரம் மாவட்ட சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய எங்கள் ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் என்னுடன் பயிலும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்புமிக்க வரலாற்று மன்ற விழாவில் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆதி மனிதன். உலகம் தோன்றி நானூற்றி அறுபது கோடி ஆண்டுகள் ஆனது. நாற்பத்தஞ்சு கோடி ஆண்டுகளுக்கு முன் மனிதன் தோன்ற சூழ் சூழல் உருவானது. டார்வின் பரிணாம கொள்கைப்படி குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான் என கூறப்படுகிறது. நாகரிகமற்ற மனிதன், நாடோடியாய் திரிந்த மனிதன் கடைசியாக நிலையாக வாழ ஆரம்பித்து ஆரம்பித்தது ஆற்றங்கரை பகுதி. நாகரிகம் உருவானது. மனிதனின் வாழ்க்கை வளர்ச்சி வேகமாக முன்னேறியது. இப்படி ஆதி மனிதன் நிலை, அவன் அறிவியல் அறிவு, மொழி அறிவு அவனை மேம்பட்ட மனிதனாக மாற்றியது. சக்கரம், நெருப்பு கண்டுபிடிப்பதற்கு உதாரணங்கள். ஆதி மனிதன் இவ்வாறு சிந்திக்கவில்லை. ஏனெனில் நாம் இன்று நாகரிக நாகரிக மனிதனாக பேசிக்கொண்டிருக்க மாட்டோம். வரலாறு மற்றும் தொல்லியல் பாதுகாப்பு மன்றத்தில் பேச வாய்ப்பு வழங்கியமைக்கு நன்றி.
திவ்ய பாரதிக்கு வாழ்த்துக்கள். எங்க பள்ளிக்கூடத்துல நல்லா பேசுற குழந்தைகளை நாங்க கூப்பிடல பேச. அவங்க எல்லாரையும் நீங்க வந்து போட்டியில தான் பேசணும், இங்க பேசக்கூடாது. ஏன்னா இந்த குழந்தைகள் பயிற்சி எடுத்துக்கணும்னு நாங்க வந்து அது மாதிரி குழந்தைகளை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். அதே போல இன்னொரு செய்தி, நல்லா படிக்கிற மாணவர்களுக்கு வெளியிலிருந்து பரிசு வாங்கணும். இங்க பள்ளிக்கூடத்திலிருந்து நாங்க யாருக்கு பரிசு கொடுக்க போறோம்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கோம். வகுப்பறையில் எந்த குழந்தைகள் ஒழுக்கமாக இருக்கிறார்களோ அந்த குழந்தைகளுக்கு தான் படிக்கலைனாலும் நாங்க பரிசு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கோம். அதுல ஒவ்வொரு வகுப்பிலிருந்தும் ஒழுக்கமான மாணவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அந்த குழந்தைகளை ஆசிரியர் பெருமக்கள் ஆய்வு செய்து ஆண்டு இறுதியில் பரிசு பரிசு கொடுப்பதற்காக நேற்றைய பிரேயர்ல தான் அனௌன்ஸ் பண்ணோம். புது புது திட்டமா சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அடுத்ததாக ம் ஆ சரி, திவ்ய பாரதி வாங்க, பேனா வாங்கிக்கிங்க அம்மா கையில. Thank you so much. அடுத்ததாக ஆறாம் வகுப்பு மாணவன் இ லோகேஸ்வரன் நாகரீகம் என்கிற தலைப்பிலே ஒரு நிமிஷம் பேசுவார்.
லோகேஸ்வரன், பொறுமையா.
எங்கள் பள்ளி எங்கள் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் திண்டிவனம் கல்வி மாவட்ட அதிகாரி ஐயா மற்றும் அம்மா அவர்களுக்கும் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் விழாவினை தலைமையேற்று சிறப்ப சிறப்புற நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் பள்ளி தலைமையாசிரியர் ஐயா அவர்களுக்கும் செஞ்சிக்கோட்டை தொன்மை பாதுகாப்பு மன்ற தலைவர் ஐயா அவர்களுக்கும் விழுப்புரம் மாவட்ட வியாபாரிகள் சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய எங்கள் ஆசிரியர் அனைவருக்கும் மற்றும் என்னுடன் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் அனைவருக்கும் வணக்கம். சிறப்பு மன்ற வரலாற்று மன்ற விழாவில் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நாகரிகம். மனிதன் இன்று உலகில் சிறந்த உயர்ந்த இனமாக கருதப்படுவதற்கு காரணம் அவனுடைய நாகரிகமே. நாகரிகம் என்பது நாம் ஏதோ வசதி வாய்ப்புகளோடு வாழ்வது என்பது பொருள் அல்ல. ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட சமுதாயத்தை உருவாக்கியதே நாகரிகம். இந்த நாகரிகங்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியது. இந்த நாகரிக காலங்களிலேயே மனிதன் அவனது தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றி கொள்ள முடிந்தது. இந்த நாகரிகங்கள் ஒன்றோடொன்று சண்டையிட்டு தங்கள் ஆதிக்கத்தை செலுத்தினர். தங்களுக்குள் வியாபாரம் செய்து கொண்டனர். அறிவு வளர்ந்தது, வளர்ச்சி பெருகியது, மனிதன் முன்னேறினான். நாகரிகத்தால் சமூக சமுதாய வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் கண்டது. உலகில் சிறந்த நான்கு நாகரிகங்களுள் நம்முடைய சிந்து சமவெளி நாகரிகமும் ஒன்று. இதே காலத்தை சேர்ந்த தமிழகத்தின் ஆதிச்சநல்லூரும் பழமை வாய்ந்தது. தற்பொழுது இதில் கீழடியும் சேர்ந்துள்ளது. நன்றி, வணக்கம்.
வா லோகேஸ்வரன், அங்க பாரு.
இங்கே பார்க்கணும்.
லோகேஸ்வரனுக்கு வாழ்த்துக்கள். இந்தியாவை பத்தி பேசுவேன்னு பார்த்தா நீ இங்கிலாந்தை பத்தி பேச போறேன்னு சொல்லியிருக்க. சுகப்பிரியா, எட்டாம் வகுப்பு.
எங்கள் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் திண்டிவன கல்வி மாவட்ட அதிகாரி ஐயா மற்றும் அம்மா அவர்களுக்கும், ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும், விழாவினை தலைமையேற்று சிறப்பு நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் பள்ளி தலைமையாசிரியர் ஐயா அவர்களுக்கும், செஞ்சிக்கோட்டை தொன்மை பாதுகாப்பு மன்ற தலைவர் ஐயா அவர்களுக்கும், விழுப்புரம் மாவட்ட வியாபாரி சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய எங்கள் ஆசிரியர் அனைவருக்கும் மற்றும் என்னுடன் பயிலும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்புமிக்க வரலாற்று மன்ற விழாவில் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இங்கிலாந்து பெயரை கேட்டதுமே சினம் கொள்ள வைக்கிறது. நம் தியாகிகளின் தியாகம் மெய் சிலிர்க்க வைக்கிறது. கடலில் உள்ள சிறிய தீவு உலகை ஆட்டி படைத்தவர்கள், சூரியன் மறையாத ஆட்சி பகுதிகளை கொண்டிருந்தவர்கள், நூறு வணிகர் குழுவை இந்தியா நிர்கதி ஆக்கியவர்கள், பல போர்கள், பல உயிர் பலிகள், வணிகர்கள் போய் அரசரை நேரடி பார்வை. இந்திய சுதந்திரம் எளிமையானதல்ல போராட்டம். இந்திய வீர உணர்வு அனைவரும் அறிந்தது. தாக்குதலுக்கு அச்சம் இல்லை, தூக்கு கயிற்ற பயம் இல்லை, உயிர் துச்சம் என்றன பல கொடுமைகளை அனுபவித்தவர்கள், மனம் தளராதவர்கள், முடிவில் வென்றன. சுதந்திரம் கிடைத்தது, இங்கிலாந்து விடை பெற்றது. ஆங்கில கிழக்கிந்திய வணிக குழு இந்தியரே வாங்கும் நிலை ஏற்பட்டது. பாரத பாரத புகழ் மீண்டும் உலகெங்கும் பரவியது. இந்திய சுதந்திரம் உலகமே அறிந்தது. இங்கிலாந்து அறியாததா என்ன? நன்றி, வணக்கம்.
சுகப்பிரியா, நல்லா பேசுனீங்க, thank you. நம்ம டிஐ சார் கையாலேயே கொடுத்துட்டோம்.
இங்கே பாரு, இங்கே பாருப்பா.
ஆசீர்வாதம் வாங்க. அடுத்ததாக எட்டாம் வகுப்பு மாணவன், எட்டாம் வகுப்பு மாணவி ஆ காயத்ரி போர்கள் என்கிற தலைப்பிலே பேச அழைக்கிறேன்.
எங்கள் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் திண்டிவனம் கல்வி மாவட்ட அதிகாரி ஐயா மற்றும் அம்மா அவர்களுக்கும், ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும், விழாவினை தலைமை ஏற்று சிறப்புற நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும், செஞ்சிக்கோட்டை தொன்மை பாதுகாப்பு மன்ற தலைவர் ஐயா அவர்களுக்கும், விழுப்புரம் மாவட்ட வியாபாரிகள் சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய எங்கள் ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் மற்றும் என்னுடன் பயிலும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்புமிக்க வரலாற்று மன்ற விழாவில் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு போர்கள். போர்கள் பல உண்டு. அதில் வெற்றி தோல்வி என்பதில்லை. அனைவரும் வென்றவர்களே. தோ தோல் வென்றவர் வென்றவர் நேற்றைய தோல்வியாளர், தோற்றவர் இன்றைய வெற்றியாளர். மத போர், சிலுவை போர், அதிகார போர், பனிப்போர், உணவு போர் என போர்கள் பல. மனிதர்களில் மனித நாகரிகம் வளர வளர மனித நாகரிகம் வளர வளர அவனுக்குள் இடைவெளி அதிகம். மனிதர்களிடம் ஒரு ஒவ்வொரு ஒருவருக்கொருவர் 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 சுமூக உறவு இல்லை.
மனிதர்களிடம் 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 பேதங்களை போக்க ஞானிகள் போரி போரிடனர் ஞானிகள் போரிடனர்.
வீரண்ணா
பய பயனில்லை.
அது கவிதை போட்டியில கலந்து தி- திரும்ப திரும்ப பேசி அதே பழக்கம் வந்துருச்சுங்கம்மா.
அது கூட
செய்தியை முழுவதும் சொல்லிடுங்க.
ஒருவருக்கொருவர் சுமூக உறவில்லை. மனிதர்களிடம் பேதங்களை போக்க ஞானிகள் போராடினர். பயனில்லை. பல ராஜ்யங்கள் தோன்றின, சில ராஜ்யங்கள் மறைந்தன. இது ஆதிக்க பலத்தால் விளைந்தவை. காலம் மாறும், காட்சிகள் மாறும் என்பது போல வலியவர் எளியவராவதும் எளியவர் வலியவராவதும் இயல்பு. ஆதிக்கத்தால் உலகை ஆண்டவர் இன்று தன்னை காக்கவே போராடுகிறார். இன்றைய விஞ்ஞான யோகத்தில் மனிதர் மண்ணில் மட்டுமல்லாமல் விண்ணிலும் ஆதிக்கம் செலுத்துகிறான். இதற்கென போர் ஏற்படுமாயின் அது உலகை நிர்மூலமாக்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.
வெரி குட். வா காயத்ரி வா.
வாப்பா.
காயத்ரிக்கு ஏன் நடுக்கம் வந்துச்சுன்னு தெரியல.
இல்லை, காலையில் தான் அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ண சொன்னது, அதனால்.
சரி சரி. அடுத்ததாக சரியான தருணம் என்கிற தலைப்பிலே டி தேவி.
எங்கள் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் திண்டிவனம் மாவட்ட கல்வி அதிகாரி ஐயா மற்றும் அம்மா அவர்களுக்கும் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் விழாவினை தலைமையேற்று சிறப்புற நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் செஞ்சிக்கோட்டை தொன்மை பாதுகாப்பு மன்ற தலைவர் ஐயா அவர்களுக்கும் விழுப்புரம் மாவட்ட வியாபாரி சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் மற்றும் என்னுடன் பயிலும் மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். சிறப்பு மிக்க வரலாற்று மன்ற விழாவில் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சரியான தருணம். விதை விதைப்பதற்கு சரியான தருணம் ஆடி மாதம். கல்வி பயில சரியான தருணம் இளம் பருவம். எதற்கும் சரியான தருணம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். கொக்கு மீனை பிடிக்க சரியான தருணம் வரும் வரை தான் ஒற்றை காலில் காத்திருக்கும். சரியான தருணம் வரும் வரை பார்த்து செயல்பட வேண்டும். மங்கள் யானை அனுப்ப சரியான தருணம் செவ்வாய் கிரகம் பூமிக்கு அருகில் வரும்பொழுது விஞ்ஞானிகளின் காத்திருப்பு வெற்றி பெற்றது. மகிழம்பூவின் நறுமணத்திற்காக அது காய்ந்து சருளாகும் வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. கணினி பயன்பாடு மற்ற நாடுகளை விட ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் செயல்பாட்டிற்கு வந்தது. இன்று கணினி முன்னணி நிறுவனங்களின் தலைமை அதிகாரிகள் நம் தமிழர்களே. போர் அவசியம், போர்க்குணம் அவசியமற்றவை. காந்தியடிகளே சாட்சி. சுதந்திரத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. விவேகானந்தர் பொறுமை காத்து சிகாகோவில் தன்னை இகழ்ந்தவர்களுக்கு அவர் ஆற்றிய ஆன்மீக உரையே பதிலளித்தது. இந்தியா அடையாளம் காட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பொக்ரான் அணுகுண்டு சோதனை அமெரிக்க செயற்கைக்கோளுக்கு அகப்படாமல் சரியான தருணத்தில் செயல்படுத்திய அணு விஞ்ஞானி கலாம் இந்தியாவில் ஆற்றலை வெளிப்படுத்தினார். எதற்கும் சரியான தருணம் பார்த்து செயல்படுதலே சிறந்த பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
நீயும் சரியான தருணம் பார்த்து பேசியிருக்க. ஏன்னா ரெண்டு மாவட்ட கல்வி அலுவலர் அம்மா வந்திருக்காங்க, ஐயா வந்திருக்காங்க. நம்முடைய கண்ணன் ஐயா அவர்கள் திருக்கரங்களால் பேனாவை பரிசாக வழங்க கேட்டுக்கொள்கிறேன். ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு போ. ஆ பவித்ரா, ஒன்பதாம் வகுப்பு, சமுதாயம் என்கிற தலைப்பிலே உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
எங்கள் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் திண்டிவனம் கல்வி மாவட்ட அதிகாரி ஐயா மற்றும் அம்மா அவர்களுக்கும், ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும், விழாவினை தலைமையேற்று சிறப்புற நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும், செஞ்சிக்கோட்டை தொன்மை பாதுகாப்பு மன்ற தலைவர் ஐயா அவர்களுக்கும், விழுப்புரம் மாவட்ட வியாபாரிகள் சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய எங்கள் ஆசிரியர்கள் அனைவருக்கும் மற்றும் என்னுடன் பயிலும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்புமிக்க வரலாற்று மன்ற விழாவில் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சமுதாயம். மக்கள் நலனுக்கான உலகில் சிறந்த அமைப்பு. ஒற்றுமையுடன் வாழ ஒருவருக்கொருவர் உதவிட சிறந்த களம். நாகரிக காலம் முதல் சமுதாயம் சிறப்பாக செயல்பட ஆரம்பித்தது. மக்கள் முன்னேற்றமும் கண்டனர். சமுதாயம் தங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொள்கிறது. பொது கொள்கையில் அக்கறை உள்ளவர்களாலேயே சமுதாயம் சிறக்கிறது. சமுதாய சமுதாயத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டும். ஒருவர் மற்றவரை மதிக்க வேண்டும். நல்ல சமுதாயம் சிறந்த மனிதர்களை உருவாக்குகிறது. சமுதாயம் சிறப்பது நம் அனைவரின் கைகளிலே. எதிர் சிந்தனைவாதிகளால் சமுதாயம் பாழாகிறது, அமைதி கெடுகிறது. நல்ல சமுதாயம் நல்ல மனிதனை உருவாக்குகிறது. நல்ல மனிதனை உருவாக்குவது நல்ல சூழலே. நல்ல சூழலை உருவாக்குவது நல்ல சமுதாயமே. நன்றி, வணக்கம்.
நம்முடைய கல்வி அதிகாரிகள் அவையிலே இருக்கிறார்கள், மூணு பேர் இருக்காங்க. எங்க பள்ளிக்கூடத்தினுடைய ஒரு சில செயல் திட்டங்களை சும்மா ஒரு வரியில சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்க சர்க்குலர் நோட்டை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ள அவங்கெல்லாம் என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக தேதி வாரியாக போட்டு அவங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு செய்தி அனுப்பிடுவோம். அந்த சர்க்குலரில் சைன் வாங்கிடுவோம். இன்னைக்கு டெஸ்ட் வைக்கணும்னா என்னை கேட்க மாட்டாங்க. பீரோவை திறந்து கட்டுக்கட்டாக பேப்பர் இருக்கும், அவங்க மட்டும் போய் அந்த தேதியில் அந்த வேலையை செஞ்சிடணும். இப்போ எஃப்ஏஏ எஃப்ஏபிக்குரிய மதிப்பெண்ணுக்கு அந்த பத்து மதிப்பெண்ணுக்குரிய தேர்வு இந்த தேதியில் நடக்கணும்னு நான் சொன்னேன். அந்தந்த தேதியில் அவங்க வகுப்பில் வச்சு முடிச்சிட்டாங்க. கரெக்டாக முப்பதாம் தேதி ரெண்டு ப்ராஜெக்ட் செஞ்சு அதுக்குரிய மதிப்பெண்ணையும் அந்த மாணவன் செய்த ப்ராஜெக்ட் என்னங்கிறதையும் முப்பதாம் தேதி எனக்கு காமிக்கணும், சொல்லணும். நல்ல டீ போட்டு கொடுக்கும் இப்போ. அடுத்ததாக ஒன்பதாம் வகுப்பு மாணவி குடியரசு என்கிற தலையிலே தலைப்பிலே பேசுவதற்காக விஜயலட்சுமி அரங்கத்திற்கு அழைக்கிறோம்.
எங்கள் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் திண்டிவனம் கல்வி மாவட்ட அதிகாரி ஐயா மற்றும் அம்மா அவர்களுக்கும், ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும், விழாவினை தலைமையேற்று சிறப்பு நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும், செஞ்சிக்கோட்டை தொன்மை பாதுகாப்பு மன்ற தலைவர் ஐயா அவர்களுக்கும், விழுப்புரம் மாவட்ட வியாபாரிகள் சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய எங்கள் ஆசிரியர்கள் அனைவருக்கும் மற்றும் என்னுடன் பயிலும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்பு மிக்க வரலாற்று மன்ற விழாவில் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு குடியரசு. இது பிளாட்டோ எழுதிய புத்தகத்தின் தலைப்பு. மக்களை சுதந்திர காற்றை சுவாசிக்க வைக்கும் மந்திர வார்த்தை. ஏகாதிபத்தியத்திற்கு எதிரி சர்வாதிகாரியின் சகோதரன். சகோதரர்கள் ஒற்றுமையாயிருப்பதில்லை. மக்களை ஆதிக்க பிரிந்து விடுவித்து தனித்து செயல்பட வைத்தது. இதில் முதன்மையானது கிரேக்கம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே குடியாட்சி நிறுவியவர்கள். உலகம் இவர்களை பின்பற்றியது. ஆட்சி அமைப்புகளில் குடியாட்சி சிறந்தது. மக்களே நேரடியாக பங்கேற்பது இதன் அம்சம். இன்று உலகில் பெரும்பான்மை பெற்ற ஆட்சி முறை இதுவே. ஏதோ சதிகாரம் வீழ்ந்தது, சர்வாதிகாரம் தோற்றது, மக்களாட்சி வென்றது. நம் இந்தியா இதில் தான் நம்பிக்கை கொண்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே குடியாட்சி தமிழ்நாட்டில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே குடியாட்சி நிறுவியவர்கள். சோழ ஆட்சி மன்னர் முதலாம் பராந்தகன். உத்திரமேரூர் கல்வெட்டு உள்ளாட்சி தேர்தல் விவரம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே குடி உள்ளாட்சி முறையை அறிமுகம் செய்தவர்கள் நாம். இன்று பேரளவில் மட்டுமே குடியரசு. மக்களின் குறைகள் தீரவில்லை, சோகம் மறையவில்லை. நன்றி, வணக்கம்.
விஜயலட்சுமிக்கு பாராட்டுக்கள். கருணாநிதி சார் வாங்க, கொடுங்க.
கொடுங்க கொடுங்க. அடுத்ததாக பேரரசுகள் என்கிற தலைப்பிலே பேசுவதற்காக முத்துராமன், ஒன்பதாம் வகுப்பு.
எங்கள் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் திண்டிவனம் கல்வி மாவட்ட அதிகாரி ஐயா மற்றும் அம்மா அவர்களுக்கும், ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும், விழாவினை தலைமையேற்று சிறப்புற நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் பள்ளி தலைமையாசிரியர் ஐயா அவர்களுக்கும், செஞ்சிக்கோட்டை தொன்மை பாதுகாப்பு மன்ற தலைவர் ஐயா அவர்களுக்கும், விழுப்புரம் மாவட்ட வியாபாரிகள் சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய எங்கள் ஆசிரியர் அனைவருக்கும் மற்றும் என்னுடன் பயிலும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்புற மிக்க வரலாறு மன்ற விழாவில் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பேரரசர்கள். உலகை தங்கள் சக்தியால் கட்டி ஆண்டவர்கள், தங்கள் வீரத்தால் அடிபணிய வைத்தவர்கள். அவர்களின் உழைப்பு அப்படி. போர் வெறி, கவனம் சிதறாமை, செயலை முடிப்பதில் திறமை, போர்களில் தந்திரம், இவையே அவர்களை உயர்த்தியது. உலகில் ஒரு சிலரே பேர பேரரசர்கள் எனலாம். அவர்களில் முக்கியமானவரும் எல்லோர் மனதில் நிலைப்பவர் அலெக்சாண்டர். சிறிய மாசிடோனியாவை உலகின் பெரிய நாடாக மாற்றியவர். இந்தியாவின் எல்லை வரை படையெடுத்தவர். தோற்ற மன்னர்களை நாகரிகமாக நடத்தியவர். தன் அன்னைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றியவர். தன் ஆசிரியர் அரிஸ்டாட்டிலுக்கு நூல்கள் வாங்க நிதி அளித்தவர். இளம் வயதிலேயே மரணமடைந்தவர். அடுத்தவர் அசோகர். தன் வாழ்வில் ஒரே ஒரு போர், இந்தியா முழுவதும் அவர் கையில். மக்கள் நலன் நாடும் அரசை அமைத்தவர். இவரை போன்றவரே மாமன்னர் அக்பர். பிரான்சின் நெப்போலியன் குறுகிய கால ஆட்சியாளர். தன் திறமையால் யாரும் கடக்க முடியாத ஆல்ப்ஸ் மலையை கடந்தவர். ஆசிய ஆப்பிரிக்க கண்டங்களை அடிபணிய வைத்தவர். தன் தவறான செயல் மூலம் அரசை இழந்தவர். இந்தியாவிலிருந்து அந்நிய நாட்டின் மீது படையெடுத்தவர் ராஜராஜன். கடலில் ஆதிக்கம் செலுத்தியவர். காலத்தால் அழியாத ராஜராஜேஸ்வரத்தை கட்டியவர். காலம் மாறியது, கருவிகள் மாறியது, நாளம் மாறியது என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முத்துராமன், நீ ஒரு பெரிய பேரரசுக்கு சொந்தக்காரனா வருவ, நல்லா பேசியிருக்க. ஐயா நீங்க கொடுங்க ஐயா.